உலக கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனிதச் சங்கிலி. நெல்லையில் ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் இரண்டாவது வாரம் உலகம் முழுவதும் கண் மருத்துவத்துறையினரால் உலக கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு வாரம் அனுசரிக்கப்படுகிறது. இவ்வருடமும் மார்ச் மாதம் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை சார்பாக பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கண் நீர் அழுத்த நோய் விழிப்புணர்வு மனிதச் சங்கிலி வண்ணாரப்பேட்டை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை முன்பு நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி மாநகரம் காவல்துறை துணை ஆணையாளர் வினோத் சாந்தரம் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்கள். இந்திய மருத்துவச் சங்க தலைவர் டாக்டர் முகமது அபுபக்கர், செயலாளர் டாக்டர் பிரபுராஜ், பொருளாளர் டாக்டர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் லயனல் ராஜ் கண்ணீர் அழுத்தத்தால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதை கட்டுப்படுத்துவதும் குறித்து விரிவான உரையாற்றினார். மனித சங்கிலியில் தமிழ்நாடு கால்நடைத்துறை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் ஆப்டோமெட்ரிக் கல்லூரி, சாராள் டக்கர் பெண்கள் கல்லூரி, பாளையங்கோட்டை அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி, நேரு நர்சிங் கல்லூரி, நேசம் சுகாதார அறிவியல் கல்லூரி, ரோஸ்மேரி பெண்கள் கல்லூரி, ஸ்ரீ சாரதா பெண்கள் கல்லூரி, ஏஆர் செவிலியர் கல்லூரி உள்பட பல கல்லூரிகளிலிருந்து மாணவ மாணவியர்கள் மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மருத்துவமனை கண் நீர் அழுத்த பிரிவு மருத்துவர் பெட்சி கிளைமண்ட் மற்றும் மருத்துவர்கள், ஊழியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.